camera கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக தான் இருக்குது. இதுவும் ஃப்ரண்ட் கேமரா. ஸோ அப்புறம் இது பார்த்தா பேக் கேமரா. கேமரா கிளாரிட்டி சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை லேப்டாப் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். கீபோர்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு பேக் சைடில் இருக்க அந்த கார்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லேப்டாப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் சேட் பண்ணுறீங்க. ஸோ சேட் பண்ணுறதுல வந்து ஏதாவது சென்டென்ஸ் கரெக்ஷன் இல்லை ப்ரொஃபஷனலாக சேட் பண்ணணும்னாலும் அது வாட்ஸ்அப்பில் டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கீபோர்டு மூலமாக ஏஐ ஃபீச்சர்ஸ் எனேபிள் பண்ணி நீங்கள் டைப் பண்ணுற மெசேஜ் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய பர்பஸ்க்கு இந்த samsung tab வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நான் என்னோடய யூசேஜ் வந்து அதிகம்ன்றதுனால தான் இவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்க்கு, அப்புறம் ஆஃபீஸ் பர்பஸ்க்கு, அப்புறம் என்னோடய யூடியூப்க்கு, இது மாதிரி நிறைய பர்பஸ்க்கு வந்து இந்த டேப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் இது நான் வாங்கினேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறப்போலாம் அப்பப்போ அந்த லேப்டாப்பில் வந்து அடாப்டர் கேரி பண்ணிக்கின்னு பேட்டரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். பட் இந்த டேப் யூஸ் பண்ணுறதுனால ஜஸ்ட்டு வந்து ஒரு சில முக்கியமான டாஸ்க்லாம் ஈஸியாக ட்ராவலில் முடிக்க முடியுது. முக்கியமாக இந்த டேப் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா எங்கேயாச்சும் வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்ட்லேயும் இல்லை எங்கேயாச்சும் சிஸ்டம் சம்மந்தமாக எங்கேயா ஒர்க் பண்ணுறாங்க, அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ட்ராவல் டைமில் நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணுறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஆனால் டேப் வந்து ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். மெயில் செக் பண்ணுறது, முக்கியமாக டாஸ்க் முடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.